ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம் அதுவும் இந்த புத்தாண்டு ஆரம்பிச்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இங்கே கிடைச்சிது டு கம் ஃபார் திஸ் இவெண்ட் அது முக்கியமாக உங்களை சந்திக்கிறதுக்காகவே நான் வந்தேன் அண்ட் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் இமெயில் இட்ஸ் அ வெரி கரண்ட் ட்ரெண்டிங் டைட்டில் தி டைட்டில் இட்ஸ் ஒரு பெரிய ஈர்ப்பு கண்டிப்பா இருக்கு எல்லாருக்குமே இமெயில்னா என்னன்னு தெரியும் அது தெரியாத குழந்தை கூட இருக்காது அந்த அளவுக்கு வந்து இமெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வெரி எப்படி சொல்றது ரொம்ப ஆஹ் கேட்சி டைட்டில்னு கண்டிப்பா சொல்லலாம் கண்டிப்பா அது சம்திங் டு டூ வித் இன்டர்நெட் அண்ட் சம்திங் டு டூ வித் யூனோ தேர் இஸ் ஒரு கதை கண்டிப்பா இருக்கு கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது இவங்க எஸ்ஆர் பிலிம் ஃபேக்ட்ரி எஸ் ஆர் ராஜன் அவர்கள் வந்து இந்த படம் வந்து எழுதி ஏற்கிருக்காங்க சவுண்ட்ஸ் லைக் தேர் இஸ் அ லாட் ஆஃப் கண்டென்ட் அண்ட் டெக்னிஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் பேசுறதை வச்சு பார்க்கும்போது சம்திங் டு டூ வித் கேமிங் அப்படின்றது தெரியுது இந்த கேம்னாலே பிரச்சனை தான் அது எந்த பிக் பாஸ் கேம் இருந்தாலும் சரி அது வந்து ஃபோன்ல இருக்கிற கேமாக இருந்தாலும் சரி இட் டெஃபினெட்லி ஹேஸ் சம்திங் டு டூ வித் மைண்ட் கேம் இருக்கும் கண்டிப்பா அது எந்த கேமா இருந்தாலும் அந்த மைண்ட் அதுல இன்வால்வ் ஆகும் ஸோ அந்த மைண்டுங்கிறது வந்து அவ்வளோ ட்ரிக்கியான ஒரு விஷயம் அந்த மைண்ட் நம்ம வந்து என்னதான் கேமுக்குள்ள போனாலும் நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொட்டெக்டடா வைக்கணும் அது எந்த கேமாக இருந்தாலும் சரி லைஃப்லையும் சரி நம்மளோட மைண்டை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அது இந்த காலத்து ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஏன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கையில் கூட கூட ஐ ஐபேடை கொடுத்துடுறாங்க ஃபோனை கொடுத்துடுறாங்க அதுங்களுக்கு எல்லாமே தெரியுது சின்ன குழந்த அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற காலம்லாம் போயிடுச்சு ஸோ தே நோ மோர் தென் அஸ் போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறது கொள்வது மைக் இட்ஸ் ஆல்சோ யூஸ் டு பி என்னோட குட்டி பொண்ணு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வயசுல ஃபோனு உள்ள போய் அந்த ஆப்பிளில் போய் பே பண்ணிவிடும் மாசா மாசம் வந்து பில்லு வரும்போது மட்டும் ஒரு நைன்டி நைன் ருபீஸ் போயிட்டே இருக்கும் என்னடா இந்த நைன்டி நைன் ருபீஸ்னா ஏதோ ஒரு கேமுக்கு போய் போட்டுட்டு அது மந்த்லி ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது ரெண்டு வயசு மூணு வயசு ஸோ கிட்ஸ் ஆர் வெரி ஸ்மார்ட் பட் அங்கதான் நம்ம தட் கிட்ஸுக்கு எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணணும் எதில் எக்ஸ்போஸ் பண்ணணும் அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இந்த படத்து படத்துல வந்து அந்த மாதிரி சம்திங் டு டூ வித் கேம் அண்ட் கெட்டிங் அடிக்டட் அண்ட் அதனால வந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது நிறைய ஆக்ஷன் இருக்கு படத்துல நிறைய பெண்கள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ தட் இஸ் சம்திங் புதுசா இருந்தது பார்க்கும்போது அண்ட் ரிச்சா எடுத்திருக்காங்க நான் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு ரிச்சா நல்ல லொக்கேஷன்ஸ் அண்ட் ஆல் தட் சோ கண்டிப்பா இதுல வந்து ஒரு படம் எடுத்து இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வர்றது எவ்வளவு இந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு பெரிய விஷயம் ஆல்வேஸ் நீங்க பிரஸ் மீடியா வந்து சொல்லவே வேண்டாம் நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க அது எந்த படமா இருந்தாலும் நீங்க வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க பட் மக்களும் வந்து எஃபர்ட் எடுத்து ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் நியூ கமர்ஸ் வச்சு எடுக்கும் போது தியேட்டருக்கு போய் பார்க்கறதுக்கான எஃபர்ட் கண்டிப்பாக எடுக்கணும் அது வந்து இந்த ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது தே ஷுட் கெட் பட் இந்த சப்ஜெக்ட் சவுண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங் ஸோ ஹோப்ஃபுல்லி வித் உங்கள் சப்போர்ட் இந்த படம் வந்து மக்களிடையில் வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் வரணும் அண்ட் ஐ விஷ் த டீம் அண்ட் எஸ் ஆர் ராஜன் அண்ட் ஆல் தி ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் ஆல் தி பெஸ்ட் அண்ட் கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஆஸ் ஆல்வேஸ் Thank you very much. Thank you.